Hi guys, welcome back to TN Job Achievers. இந்த வீடியோவில் நம்ம எங்கேருந்து வந்திருக்க ஜாப் வேகன்சியை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாண்டிச்சேரியில் இருக்கிற ஜிப்மர் ஹாஸ்பிட்டல்ல இருந்து தான் ஜாப் வேகன்சி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஜாப் வேகன்சியோட டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வேலைவாய்ப்புக்கான தகவலை முழுமையாக பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டடாக யாராவது படிச்சுட்டு வேலை தேடிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம சேனலை ரெஃபர் பண்ணுங்கள். நம்ம டெய்லி பேசிஸ்லேயே நம்ம பாண்டிச்சேரி சர்க்கிளில் ரிலீஸ் பண்ணுற ஜாப் வேகன்சியை வீடியோவாக அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி எங்கேருந்து வந்திருக்கிற வேலைவாய்ப்பு பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாண்டிச்சேரியில் இருக்கிற ஜிப்மர் மருத்துவமனையிலேருந்து ஒரு சூப்பரான ஜாப் வேகன்சி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த வேலைவாய்ப்புக்கான டீட்டெயில்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். பெர்மனன்ட் ஜாபுக்கான வேகன்சி தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது ஒரு மத்திய அரசு நிறுவனம் அப்படின்ட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஓகேங்களா? இது நம்ம பாண்டிச்சேரியில் தான் நம்மளுக்கான வேலையுமே இருக்கும். என்னென்ன பொசிஷன் இங்கே ஓப்பனிங்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நர்ஸ் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அதாவது நர்ஸ் ரிசர்ச் சயின்டிஸ்ட் அப்படின்ற பொசிஷனுக்கு ஓப்பனிங்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த பொசிஷனுக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும்னா உங்களுக்கான குவாலிஃபிகேஷன் என்ன இருக்கணும் அப்படின்றத பாருங்க. இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க ஜாப் வேகன்சிக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க்கும் அதோட நோட்டிஃபிகேஷன் லிங்க்கும் நான் பயோவில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிங்க. வீடியோட டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்கும். குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஎஸ்சி, டிப்ளமோ, எம்எஸ்சி நர்சிங் முடிச்சிருக்கணும், அப்படி இல்லைன்னா பிஹெச்டி முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வேகன்சி எத்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 7 வேகன்சி இருக்குது டோட்டலாக. ஓகேங்களா? எல்லா பொசிஷனுக்குமே சேர்த்து. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்ட் நர்ஸ் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ப்ராஜெக்ட் நர்ஸ் 1 அப்படின்ற மாதிரி. இதுக்கான குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிப்ளமோ இன் ஜெனரல் நர்ஸ் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? டிப்ளமோ இன் ஜெனரல் நர்ஸ் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மிட்வைஃப்ரி அப்படின்ற +2 இயர்ஸ் வந்து உங்களுக்கு மினிமம் வந்து 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் இந்த ஃபீல்டில் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? எக்ஸ்பீரியன்ஸ் இருந்த கேண்டிடேட் மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நோட்டிஃபிகேஷனில் டீட்டெயில்ஸாக இருக்கும். அதே மாதிரி இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றதெல்லாம் நான் வீடியோவில் கிளியராக சொல்கிறேன். ஓகேங்களா? சேலரி, இதுக்கான சேலரி எவ்வளோ இருக்கும் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 21,600 பெர் மந்த்துக்கான சேலரி இருக்கும். வேகன்சி 2 இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்ட் நர்சிங், அதிலே வந்து பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்ட் நர்ஸ் 3 அப்படின்ற மாதிரி கேட்டகரிக்கு ஆள் வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க கேட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அந்த குவாலிஃபிகேஷன் முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸும் கேட்டிருக்காங்க. இந்த எக்ஸ்பீரியன்ஸ் முடிச்சு இந்த குவாலிஃபிகேஷன் நீங்கள் ஜாப் தேடிட்டு இருக்கீங்க, அதாவது நம்ம மெடிக்கல் ஃபீல்டில் அப்படின்ற மாதிரி தேடிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கான வேலைவாய்ப்பு இது கரெக்டாக இருக்கும், நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? அதே மாதிரி பிஎஸ்சி நர்சிங் முடிச்சிருக்கணும், ப்ளஸ் மினிமம் 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இந்த ஃபீல்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும். ப்ராஜெக்ட் நர்ஸ் 3 அப்படின்ற கேட்டகரிக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும்னா பிஎஸ்சி நர்சிங் முடிச்சுட்டு 1 இயர் வந்து ப்ரீவியஸ் இயர் ரிலேட்டடாக ஒர்க் பண்ணியிருக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான சேலரி எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 33,600 பெர் மந்த்துக்கான சேலரி உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஃபிக்ஸட் சேலரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வேகன்சி, இதுக்கான வேகன்சி எத்தனை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4 வேகன்சி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா?
இவங்க இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்மை கொடுத்துருக்காங்க. அதை டவுன்லோட் பண்ணி நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு அவங்க கேட்டிருக்க டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கூட அட்டாச் பண்ணிவிட்டு மெயிலுக்கு மின்னஞ்சலுக்கு அனுப்புகிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? நான் அப்ளிகேஷன் ஃபார்மே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். டவுன்லோட் பண்ணி படிச்சுட்டு கரெக்டாக ஃபில் பண்ணிவிட்டு அவங்க கேட்டிருக்க மாதிரி அவங்க கேட்டிருக்க டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அட்டாச் பண்ணி அவங்க சொல்லியிருக்க மின்னஞ்சலுக்கு அனுப்பிச்சி விடுங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்ட் ரிசர்ச் சயின்டிஸ்ட் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கேட்டகரி 2ல் இருக்குது. நான் மெடிக்கல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான குவாலிஃபிகேஷன் என்ன இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பப்ளிக் ஹெல்த், எபிடெமியாலஜி, பயோஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இந்த துறையிலலாம் நீங்கள் மாஸ்டர் டிகிரி முடிச்சிருக்கணும். மாஸ்டர் டிகிரி முடிச்சிருந்தீங்கன்னா ஒரு 5 இயர்ஸ் உங்களுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அப்படி இல்லை நீங்கள் இதில் வந்து பிஹெச்டி முடிச்சிருக்கேன் அப்படின்னா 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும், இந்த ஃபீல்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? அதாவது மாஸ்டர் டிகிரி முடிச்சிருந்தா 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். பிஹெச்டி முடிச்சிருந்தா 2 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் ஓகே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான சேலரி பார்த்தீங்கன்னா 80,400 ரூபா பெர் மந்த்துக்கான சேலரி இருக்கும். வேக்கண்ட் ஒன்று தான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. டோட்டலாக எத்தனை வேகன்சி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டோட்டலாக 7 வேகன்சி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. வேலையிடம் இது எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற பாண்டிச்சேரியில் இதற்கான வேலை, அதாவது நம்ம பாண்டிச்சேரியில் இருக்க ஜிப்மர் ஹாஸ்பிட்டல் தான் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸ்டார்டிங் டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆகிடுச்சு, 28லேயே ஸ்டார்ட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லாஸ்ட் டேட் என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் மந்த் 2ஆம் தேதியோட லாஸ்ட் டேட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ளே நீங்கள் அவங்க கேட்டிருக்க டீட்டெயில்ஸ் ஃபில் பண்ணி மின்னஞ்சலில் அனுப்பிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? எப்படி செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிட்டன் எக்ஸாம் இருக்கும், அதுக்கப்புறம் இன்டர்வியூ இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கான விண்ணப்ப கட்டணம் ₹1 கூட கிடையாது, ஃப்ரீயாக தான் அப்ளை பண்ணுற, அப்ளை காஸ்ட் எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் ஃப்ரீ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேர்வு முறை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்னாடி சொன்ன மாதிரி எழுத்து தேர்வு இருக்கும், அதுக்கப்புறம் வந்து நேர்காணல் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்படி விண்ணப்பிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட மின்னஞ்சல் ஐடி கொடுத்துருக்காங்க பாருங்கள். அவங்க அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஃபில் பண்ணிவிட்டு அவங்க கேட்டிருக்க டாக்குமெண்ட் எல்லாம் பின்னாடி அட்டாச் பண்ணிவிட்டு நீங்கள் அவங்களோட மின்னஞ்சல் ஐடிக்கு அனுப்பிச்சி விடுங்க. ஓகேங்களா? ஏஜ் லிமிட் மேக்ஸிமம் 40 வரைக்கும் இருக்கும். ஓகேங்களா? Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.